வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்கும்போது வார ராசி பலன் 9ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை மிங்கிள் பண்ணிப்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week ஒரு சூப்பர் மேட்டர் பேசியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 7ல் இருக்கும்போது, 8ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதம், ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி என்ன செவ்வாய் 10ல் இருக்கும்போது 11ல் இருக்கும்போது நல்ல லாபத்தை கொடுத்துரும். ஸோ பெரிய லாபங்களையும் பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரிய லெவலில் வந்து முன்னேற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது வந்து பெரிய வெற்றிகளையும் குடும்பத்துக்கு தேவையான ஒரு பண வரவுகளையும் ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் புது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதில் நல்ல விஷயங்கள் தான். துலா ராசிகள் வந்து 3ஆம் அதிபதியான குரு. ஸோ 3ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 9ல் இருக்காருங்க. ஸோ 9ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களே பண்ணுவார் அப்படிங்கும்போது நிறைய பிரயாணம். ஸோ நிறைய பிரயாணம், ஆன்மீக சுற்றுலா அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு, நிறைய வேலை விஷயமாக நிறைய அலைச்சல்கள், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப மேஜரான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4ஆம் அதிபதியான சனி. ஸோ 4ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்பொழுது கொஞ்சம் வீடு சொத்துக்கள் விஷயத்தில் கொஞ்சம் கடன் வாங்கி பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 5ஆம் அதிபதி வந்து 6ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஒரு குடும்பம் அமைவது, குடும்பத்தில் வந்து செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 6ல் சனி இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ 6ல் உள்ள சனி வந்து நல்ல ஒரு ஏற்றங்களையும் நல்ல லாபங்களையும் கொடுத்துரும். அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியான குரு 9ல் இருக்கும் வேலையில் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் அலைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. 7ஆம் அதிபதியான செவ்வாய், 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன சின்ன மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ உருவாக்கும். அது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வியாபாரத்துலேயும் கூட வந்து ஏதாவது ஏடாகூடமாக பேசிடுவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியான புதன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறனால பிரயாணங்கள் மூலியமாக வெளிநாட்டில் இருக்கும் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக பாருங்கள். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான்.
ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபதினு சூரியன் 11ஆம் அதிபதி. ஸோ சூரியன் வந்து 11ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ இருக்கிறது 8ல் இருக்காருங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ மூத்த சகோதர சம்மந்தமான விஷயங்கள் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு 15 நாள் தான், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், 10ஆம் அதிபதியான சந்திரன் 2ல் இருக்கும்போது திங்கள் செவ்வாய் புதன் அந்த 3 நாட்கள் வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள், பிஸ்னஸில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷனையோ ஏற்படுத்தும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதி 11ல் இருக்கும். சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. வியாபாரமும் நல்லா பெருசாக வந்து ஒரு பெரிய லாபங்களை கொடுக்கறதுக்கான சூப்பராக இருக்குங்க. துலா லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 5ல் உள்ள ராகு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு செயற்கை முறையில் வந்து குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது பெரிய ப்ளஸ் தான். அதுவும் ராகு குருடைய சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக வந்து குரு தசாபுத்தந்திரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கார். வேலையில் வந்து வெளிநாடு போய் வேலைக்கு போகணும், வெளிநாடு போய் படிக்கணும், ஸோ நிறைய பிரயாணம் பண்ணணுன்றவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். துலா லக்னமாக வந்து சனி தசாபுத்தன். சனி வந்து 4 மற்றும் 5ஆம் அதிபதி 6ல் இருக்கும்பொழுது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கவனமாக இருக்கணும். வீடு பராமரிப்பு வேலைகள் இருக்கும். வீட்டில் மேலே கடன் வாங்குற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. துலா லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா 9ல் வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பிரயாணங்கள் மூலியமாக ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து கேது தசா வந்து கேது வந்து உங்களுக்கு வந்து 11ல் இருக்கும்போது பெருத்த லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது விபரீத ராஜயோகமாக இதுவரை முடியாத கேஸ் திடீர்னு முடிஞ்சு ஒரு பெரிய பணம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. துலா லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி வந்தாங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் என்பது சுக்கிரன் வந்து 8ல் இருக்கும்போது என்ன மாதிரினா 8ஆம் தேதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷனையோ ஒரு கஸ்டமர் வந்து நம்மகிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி என்னங்க, ஒரு பிரார்த்தனை மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பு. விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா 9ல் இருக்கும் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனையும் கொடுத்தவர். இப்போ தொழில் ரீதியான விஷயம் நல்லா ஏற்றங்கள், நல்ல ஒரு தேவை, தொழிலுக்கு தேவையான கடன் சம்மந்தமான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப பெரிய ப்ளஸ் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி. ஸோ 2ங்கிறது குடும்பம் தனம் சம்மந்தமான விஷயங்கள் குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 8ல் போகிறார். ஸோ 8ல் போகும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். ஏடாவிடமாக பேசுகிறது, வியாபார ரீதியாக பேசும்போது தர்க்கமாக மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கவனமாக பேசணுங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து 3ஆம் அதிபதியான சனி. ஸோ 3ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து 5ல் இருக்கார்.
குழந்தைகள் வந்து நல்ல லாபகரமாகவும் அவங்க முயற்சிகள் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி வந்து 5ல் இருக்கும்போது புதிய சொத்து வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாயாருடைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் சூப்பராக இருக்குங்க. 5ல் சனி இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ பட் இருந்தாலும் அவங்கள வந்து கொஞ்சம் உசுப்பேற்றிங்கன்னா எல்லாமே சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து வேலையில் இருந்த ஒரு மன அழுத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ உடல் நலத்துலேயும் பார்த்திங்கன்னா இதுவரை கொஞ்சம் சோர்வாகவும் டென்ஷனாக ஸ்ட்ரெஸ்ஸாக ஒரு மாதிரி இருந்த ஒரு உடல் நலத்துக்கு நல்ல ஒரு தேர்வு, நல்ல ஃப்ரீயாக ஆகிற மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ வேலையில் வந்து ஒரு நல்ல ஒரு நிம்மதியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் ரீதியான விஷயங்களை கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6ல் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத ஒரு சின்னதாக ஒரு வாக்குவாதங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். எட்டாம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள், புதன் வந்து அங்கே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ என்ன மாதிரி வியாபார ரீதியில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூத்த சகோதரர் மற்றும் உங்கள் நண்பர்கள் விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஸோ அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ குடும்பத்தில் வந்து ஒரு தேவையில்லாத வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாயில் வந்து சின்னதாக ஒரு மனசலனங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ், வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ப்ரெஷரோ இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 10ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அந்த சூரியனுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி. ஏன்னா ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வரும், நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான புதன் வந்து 8ல் வந்து இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வரும். 12ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ண வரும்போது 6ல் இருக்கும்போது நிறைய அலைச்சல், வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் விரயமாகிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன். விருச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கார். 10ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது வியாபாரத்தில் நல்ல ஏற்றம், நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்த நடக்கும். திங்கள் செவ்வாயில் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல், அதுக்கப்புறம் எல்லாமே நல்ல விஷயமா நடக்கும். பட் இருந்தாலும் பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கவனமாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். ஸோ 9 வந்து இப்போ 10ல் இருக்கும்பொழுது நல்ல லாபங்கள் வர்றதுக்கான, வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ விருச்சிக லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு 4ல் இருக்கார். ஸோ வீடு சம்மந்தமான விஷயங்களை சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி, குரு வந்து பார்த்தீங்கன்னா 2 5ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது குடும்பத்தில் குழந்தைகளால் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கலை உலகத்தில் சேர்ந்தவங்க, கலைஞர்கள்லாம் வந்து கொஞ்சம் எமோட் ஆகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். காதல் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக வந்து சனி தசாபுத்தம். சனி வந்து 5ல் இருக்கார். ஸோ 5ல் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். தாயாருடைய விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், உங்கள் முயற்சிகளுக்கு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி வந்தார்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் அங்கேயே 8லேயே இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூத்த சகோதர சம்மந்தமான விஷயங்கள் பெரிய லாபம் வருதுன்னு சொல்லி பேராசைப்பட்டு எல்லாம் இறங்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக வந்து கேது தசாபுத்தி வந்துருக்கும். கேது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, டாக்ஸேஷன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையிலே தொழில் ரீதியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும், வந்து போகும். மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் விரயங்கள், சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல்கள் விரயங்களும் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை பண்ணணும். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்கும். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கார். ஸோ 7ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், நில சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பாக முடிகிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புதிய சொத்துக்கள், புதிய லேண்ட் வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் 2ஆம் அதிபதியான சனி வந்து 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக கொடுக்கும். புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாங்கலாம் ஏற்படுறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. பழைய வண்டி, பழைய இடத்த கொடுத்துட்டு புது இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க. 5ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9ல் இருக்கும்போது குழந்தைகள் வந்து வெளிநாடு பயணம், பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் டூர் போகிறது, இல்லை வெளியூருக்கு படிக்க போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதி சுக்கிரன் 5ல் இருக்கும்போது வேலையில் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் என்னடா அது வேலை கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கேங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 7ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7லேயே ஆட்சி பலத்தோடும் புதிய வியாபார நிறைய வந்து வியாபாரத்தை சம்மந்தமான விஷயம், நல்லா ஏர்ன் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். புதிய யுத்திகள்லாம் பயன்படுத்தி பெரிய லெவலில் சம்பாதிக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. 8ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 8ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களும் கவனமாக இருக்கும். திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது வெளிநாடு வெளியூரில் வந்து பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களுக்கும் வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதி புதன் வந்து 7 இருக்கும்போது வியாபாரத்துக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம், நல்ல லாபம் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 5ல் இருக்கும் பொழுது கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் லாபங்கள் நல்லா வருங்க. சொல்லவ லாபங்களும் ஆன்மீக சுற்றுலா சில பேர் போவீங்க, ஆன்மீக பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபதினு சூரியன் 9ஆம் அதிபதி ஒரு 6ல் இருக்கும்போது வேலை விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது, வெளிநாடு வெளி மாநிலங்கள் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களே கொண்டு வரும்போது கொஞ்சம் விரயங்கள், திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் 5ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து இப்போ 9ல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள், நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்களே கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகள் வெளிநாடு வெளி மாநிலங்களில் போய் படிக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக வந்து ராகு தேசம், ராகு 3ல் இருக்காருங்க. ஸோ 3ல் உள்ள ராகு குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள் நல்ல சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். புதிய வாய்ப்புகள் நிறைய சேஞ்ச் ஓவர்ஸ் நல்லாவே இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தனுசு லக்னமாக வந்து குரு தசாபதியும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், புதிய சொத்துக்கள் வாங்கலாம், புதிய ஒரு சந்தோஷங்கள், ஹாப்பியாக இருக்கிறதுக்கான மூமெண்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபதிங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்காங்க. புதிய சொத்துக்கள், பழைய சொத்துக்களை விற்றுட்டு புது சொத்துக்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நல்ல ஒரு புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனம் வாங்குற யோகங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து 7ல் இருக்கும்போது நல்ல வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றி, பெரிய ஒரு லெவலில் முன்னேறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கிளைண்ட்ஸோ நல்ல ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். தனுசு லக்னமாக வந்து கேது தசை, கேது வந்து 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா போகிற மாதிரியான விஷயங்கள், வேலை விஷயங்களை கொஞ்சம் நெருக்கடினா நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாவது, சுக்கிரன் 6ஆம் அதிபதி 5ல் இருக்கும். நோய்கள் இருந்து விடுபட்டு வர்றது, கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வேலையில் மாத்திரம் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிற வாய்ப்பாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி என்ன ஒரு நல்ல விஷயம், நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை, ஸோ ஓம்னு வச்சோன்னா உள்ளுக்குள்ளே அந்த ஈஸ்வரன் வரணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ பார்க்க போகிறது கோவக்கார யார்? ஸோ யாருக்கெல்லாம் வந்து கோவக்கார எமோஷன் ஏகாம்பரமாக இருக்காங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ கோபங்கிறதுக்கான கிரகம் பார்க்கும்போது ராகு, செவ்வாய். செவ்வாய் ராகு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த எமோஷன்ஸை அதிகமாக ஈடுபடுவாங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா மனிதர்கள் மட்டும் இல்லை, ஒரு உயிரினத்திலே கூட பார்த்திங்கன்னா ஒரு நாய் வந்து ஒரு வெறித்தனமான நாயாக இருக்குன்னு வைங்களேன், அது கண்டிப்பாக வந்து ஒரு ராகு சம்மந்தப்பட்டு அது எமோஷனாக இருக்கும். செவ்வாய் ராகு இருக்க அதிகமாக சேரும்போது அது வெறித்தனமான நாயாக மாறிடும்.
அது இருக்கிற இடமும் அதை வந்து பேஸாக உருவாகும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு மனிதருக்கு அந்த மாதிரி விஷயம் எப்படி வரும்னா, ஒருத்தர் வந்து லக்னத்திலேயே வந்து செவ்வாய் ராகு சம்மந்தப்படுறது. செவ்வாய் நட்சத்திரத்தில் ராகு இருக்கும்போது அவன் ரொம்ப எமோஷனாக இருப்பான், கத்துவான், திட்டுவான், ஒரு மாதிரி ஆக்ரோஷமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. ஸோ அது ஒரு பெரிய பெரிய ப்ராப்ளம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து லக்னத்துலேருந்து 3ஆம் இடத்துல வந்து செவ்வாய் ராகு இருக்கும். ஐயோ அவனெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது, எடுத்தங்கவுத்தன்ற லெவலில் போகிற ஒரு கேஸுங்க தான் வந்து செவ்வாய் ராகு. அது மட்டும் இல்லாமல் தூக்கி போட்டு உடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது சனி செவ்வாய். சனி செவ்வாய் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வாரியர் மாதிரி இருப்பானுங்க, டமால் டிமில் போட்டு உடைக்கிறது, கத்துறதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எமோஷ்னலான ஒரு ஆட்கள், ரொம்ப கோபக்காரன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2ல் வந்து செவ்வாய் ராகு இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னு வைங்களேன், வாயை திறந்து பேசினா ஐயோ நாராசமாக இருக்கடா, என்னடா அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்கிற மாதிரி காதை மூடிக்கிற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக ஏற்படும். அந்த மாதிரி கோபத்தில் அவங்களுக்கு என்ன வார்த்தை பேசுகிறோன்னே தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 4ல் வந்து செவ்வாய் ராகு இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துப்பாங்க. அம்மா கிட்ட வந்து அவங்க அம்மாவே வந்து பெரிய கேடியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கோபத்தில் வந்து வர விஷயங்கள் வந்து தாயாரும் சம்மந்தப்பட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய். சனி செவ்வாய் வந்து ரொம்ப எமோஷனல் வாரியருங்க. அவன் நிம்மதியாகவே இருக்க மாட்டான், தானும் வருத்திக்கிட்டு மற்றவனையும் வருத்துறது தான் வந்து இவனோட பெரிய ப்ராப்ளமே. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப மோசம். அது வந்து பார்த்தீங்கன்னா 12லலாம் வந்து இந்த சனி செவ்வாயோ செவ்வாய் ராகுவோ இருந்தால் நைட்லாம் தூங்க மாட்டான். நான் அவனை கத்தாம விட மாட்டேன், திட்டிட்டு தான் படுப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே பத பத்த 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 பத்தான்னு ஒரு எமோஷனாகவே இருப்பாங்க. இவங்கெல்லாம் திருத்த முடியுமானா ஒரே வழி என்னென்னா வழிபாடு. வழிபாடுன்னும் போது ஏதாச்சும் வந்து ஒரு கொஞ்சம் உக்கிரமான தெய்வங்கள் கொஞ்சம் எமோஷனான, இப்போ காளி சூழி இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வழிபாடு பண்ணி அந்த அபிஷேகங்கள் பண்ணும்போது கொஞ்சம் அந்த உக்கிரங்கள் தண்ணீரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் இருக்கான், அவன்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகு. ஸோ அவன்லாம் வந்து அப்படியே பேசவே முடியாது, அப்படியே தெரியும், அப்படியே வெடிக்கிற மாதிரி பேசுவான், அப்படியே அவ்வளோ மோசமான ஒரு பேச்சு. 2ல் செவ்வாய் ராகு இருக்கிற ஒருத்தனை தெரியும், அவன் பச்சை பச்சையாக பேசுவான், அவ்வளோ கேவலமாக பேசி எமோஷனாக இருக்கிற ஆட்கள் கண்டிப்பாக செவ்வாய் ராகு இருக்கும், சனி செவ்வாய் இருக்கும். சரி, இல்லை பிடிவாதக்கார யாரான்னு பார்த்தீங்கன்னா வக்ர கிரகங்கள். ஒரு சில ஜாதகங்கள்லாம் 3 கிரகம் 4 கிரகம்லாம் வக்கரமாக இருக்கும். அவனை மாதிரி ஒரு ஏடா கூட பார்க்கவே நாய்வால் நிமித்தவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தமாசான ஆட்கள். ஏன்னா அவன் நம்மகிட்ட எல்லாமே தலையாட்டி தலையாட்டி கேட்டுப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வைங்கன்னா அவன் செய்கிறது தான் செய்வான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஏடா கூடம்லாம் யாரானா 3 கிரகம் 4 கிரகம் ஒரு ஜாதகத்தை வக்கரமாச்சுன்னா அவங்க வந்து ஏடா கூடம். அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து செவ்வாய் ராகு இருந்துச்சு வைங்க, அவனை மாதிரி ஒரு கோவக்கார பையனை பார்க்க முடியாது, எமோஷன் ஏகாம்பரத்தை பார்க்கவே முடியாது. சனி செவ்வாயும் ஃபைட்டர், அடி பட்டையை கிளப்பிட்டு அடித்து நொறுக்கிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு தமாஷா நாட்கள்லாம் இருக்கிறாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு விஷயங்களில் வந்து இதில் என்னென்னா சனி ராகுவோ சனி செவ்வாயோ சனி ராகு வந்து வேறு மாதிரி ஒரு அதுக்கு வந்து பரிகாரம்னு பார்க்கும்போது கருப்பண்ணசாமி இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணும்போது அந்த எமோஷனை கம்மி பண்ணும். செவ்வாய் ராகுன்ற போது நீங்கள் வந்து அந்த உக்கிரமான தெய்வங்கள், மனித முகம் இல்லாத உக்கிரமான தெய்வங்களை வழிபடும்போது கொஞ்சம் அந்த எமோஷன்ஸை கண்டிப்பாக இது பண்ணும். அதனால் வந்து இது வழிபாடு பண்ணுங்கள். அந்த எமோஷனாக இருக்கிறதுக்கு வந்து ஒரே இது தியானம், மெடிடேஷன் இதில் போகும்போது கொஞ்சம் வந்து அது கிளியர் ஆகும். அது பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ராகு சந்திரன், சந்திரன் ராகுலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேடிஸ்ட்டாக இருப்பாங்க. என்ன சொல்கிறது, எமோஷன் ஆகிட்டானுங்கன்னா அப்படியே பட பட படன்னு ஆடுன்னு சொல்லுவாங்க. அருள்வாக்கு சொல்கிறதே வந்து ராகு சந்திரன் இருந்தால் தான் வரும். ஸோ அருள்வாக்கு ஒரு பக்கம்னா இன்னொரு ஓவராக எமோஷன் ஆச்சுன்னா பைத்தியக்கார மாதிரி ஆயிடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி சேடிஸ்டான நாட்களும் இதில் வருவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கவங்க உக்கிரமான தெய்வ வழிபாடுகள் எல்லாம் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி வந்து இந்த குருக்கேதெல்லாம் இருக்குன்னா ரொம்ப தனிமையில் போயிடுவாங்க. ஸோ அவங்களாம் வந்து சித்தர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் கோவக்கார கோபாலி யாருன்னா செவ்வாய் ராகும் சனி செவ்வாய் தான். மற்றவங்களாம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் இவங்ககிட்டயும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல விஷயம் நல்ல மாற்றங்கள் பிரார்த்தனை அவசியம். உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.